அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜூட் ஜீசியா. இன்றைய நாளிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பது மகிழ்ச்சியாகும். கிராமத்து வாழ்க்கை தொடர் நான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். உங்களுக்கு இந்த கவிதை பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட்ஸ், ஷேர்ஸ். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கிராமம், கிராமத்து வாழ்க்கை. கிராமத்தின் கீர்த்தி கிரகமும் அறியும், புல்லும் கூட புதிராய் தெரியும், நெல்லும் அங்கே அழகாய் விரியும், வாழ்வின் அருமை எழிலாய் புரியும், வாழ்வின் அருமை எழிலாய் புரியும். பழங்களும் காய்கறிகளும் பட்டினி போக்கும், மூலிகை வைத்தியம் நோயினை போக்கும். பழங்களும் காய்கறிகளும் பட்டினி போக்கும், மூலிகை வைத்தியம் நோயினை நீக்கும். வாசமுன்றலிலே வண்ணக் கோலம் இருக்கும், வா வா என்றுனை உள்ளே அழைக்கும். வாசமுன்றலிலே வண்ணக் கோலம் இருக்கும், வா வா என்றுனை உள்ளே அழைக்கும். உழைத்தே உண்பார் பிழைப்பிலாரிலர், உழைத்தே உண்பார் பிழைப்பிலாரிலர். உழுதுண்ண நிலம் உழுதுண்ண நிலம் நீரில்லையுவர், உழுதுண்ண நிலம் நீரில்லையுவர். உழைத்தே உண்பார் பிழை பிழைப்பிலார் இலர், உழுதுண்ண நிலம் நீரில்லையுவர். சுதந்திர காற்று சுத்தமோடு சுகாதாரம், வசந்த வாழ்வுக்கு கிராமமே ஆதாரம். சுதந்திர காற்று சுத்தமோடு சுகாதாரம், வசந்த வாழ்வுக்கு கிராமமே ஆதாரம். சாலையோர தேநீர் கடை, நிழலுக்கு ஆலமரம், வயதினருக்கு போதிமரம், நாட்டாமையே நிர்வாகம். சாலையோர தேநீர் கடை, நிழலுக்கு ஆலமரம், வயதினருக்கு போதிமரம், நாட்டாமையே நிர்வாகம். அளவான குடும்பம், அன்பான உறவு, ஏருழவர் வாழும் ஏற்றமிகு கிராமம். அளவான குடும்பம், அன்பான உறவு, ஏருழவர் வாழும் ஏற்றமிகு கிராமம். காலையிலே கஞ்சி தண்ணி, வெயிலுக்கு நீச்சல் தண்ணி, கருவாட்டு குழம்போடு இதமான பால்சோறு. காலையிலே கஞ்சி தண்ணி, வெயிலுக்கு நீச்சல் தண்ணி, கருவாட்டு குழம்போடு இதமான பால்சோறு. விளைஞ்சிட்ட பொருளினை சந்தையிலே விற்ற பின்னே வாங்கிய பணத்திலே வசந்தமாய் ஒரு வாழ்வு. விளைஞ்சிட்ட பொருளினை சந்தையிலே விற்ற பின்னே வாங்கிய பணத்திலே வளமான ஒரு வாழ்வு.
மழைக்கால நீரோடை மகிழ்வோடு சிறுவர்கள், மழைக்கு பின்னே மண்ணை விட்டு காளான்கள். மழைக்கால நீரோடை மகிழ்வோடு சிறுவர்கள், மழைக்கு பின்னே மண்ணை விட்டு காளான்கள். ஒத்த ஆலமரம் சுத்தியே குடிசைகள், ஆனந்தம் பொங்கிடும் அழகான கிராமம். ஒத்த ஆலமரம் சுத்தியே குடிசைகள், ஆனந்தம் பொங்கிடும் அழகான கிராமம். பாதை இருபுறமும் பசும் நெல் வயல்கள், பச்சை பெருமரங்கள், ஒதுக்குப்புற ஓடைகள். பாதை இரு பசும் போல் பசும் நெல் வயல்கள், பச்சை பெருமரங்கள், ஒதுக்குப்புற ஓடைகள். வரவேற்கும் பசுமை, குளிர் குறுகலான பாதைகள், அழகான சேர்க்கை, அதுவேதான் கிராமம். வரவேற்கும் பசுமை, குறுகலான பாதைகள், அழகான சேர்க்கை, அதுவேதான் கிராமம். சில்லென்ற காற்று ஜன்னலை சாத்தும், மலையடி வாரத்திலும் பசுமை பூக்கும். சில்லென்ற காற்று ஜன்னலை சாத்தும், மலையடி வாரத்திலும் பசுமை பூக்கும். பிரௌனி. ஆலமரத்தடியில் ஆராரோ கேட்கும், பாயை விரித்தே தூங்கிட அழைக்கும். ஆலமரத்தடியில் ஆராரோ கேட்கும், பாய விரித்தே தூங்கிட அழைக்கும். குயிலின் ஓசையும் மயிலின் நடனமும் மாயப் பொருளாகி மனதை மயக்கும். குயிலின் ஓசையும் மயிலின் நடனமும் மாயப் பொருளாகி மனதை மயக்கும். இருட்டும் இனிக்கும் இன்பம் பெருக்கும், உண்மை வாழ்வுக்கு உந்தனை இழுக்கும். இருட்டும் இனிக்கும் இன்பம் பெருக்கும், உண்மை வாழ்வுக்கு உந்தனை அழைக்கும் கிராமத்து வாழ்க்கை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட்ஸ், ஷேர்ஸ். உங்கள் லைக், உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் அன்புடன் நான் உங்கள் ஜே ஜே.